ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Doctor Sayed Asarudeen, neonatologist plus pediatrician. இந்த வீடியோவில் காமனாக கேட்கப்பட்ட கேள்வி லூஸ் மோஷனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் காமனாக கேட்கப்பட்ட கேள்விகள் என்னுடைய கிளினிக்கில் இருந்தும் சரி, நம்ம யூடியூப் சேனல்ல இருந்தும் கேட்கப்பட்ட கேள்விகளை இந்த வீடியோவில் ஆன்சராக பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி என்னென்னா, குழந்தைக்கு வந்து க்ரீன் கலரில் மோஷன் போகிறது நார்மலாக டாக்டர் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து normal. Most of the time அது யாருக்கு நார்மல் அப்படின்னு பார்க்குறது ரொம்ப முக்கியம். First one or two months உள்ள பேபிக்கு வந்து அது வந்து காமன். அவங்க போக போக அந்த க்ரீன் கலர் ஸ்டூல் வந்து எல்லோவாக மாறிடும். ஸோ லேட்டர் லைஃப்பில் அது வருது, six month baby, five month baby, அது வந்து அப்படி இருக்குதுன்னா க்ரீன் கலரில் திடீர்னு வருது அப்படின்னா அது அப்நார்மல். ஸோ இனிஷியலாகவே வந்து கொஞ்சம் க்ரீன் கலரில் வருது அப்படின்னா அது நார்மல். அது எதனால் வருது அப்படின்னா அவங்களுடைய இன்டெஸ்டைன் மெச்சூராக இருக்காது, இம்மெச்சூர்டாக இருக்கும். ஸோ அவங்க டெவலப் ஆக டெவலப் ஆக இன்டெஸ்டைன் மெச்சூர் ஆக மெச்சூர் ஆக அது எல்லோ கலரில் மாறிடும். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா யாருக்கு இந்த க்ரீன் கலர் ஸ்டூல் வரும் அப்படின்னு பார்த்தா மெயினாக வந்து ஃபார்முலா, அதாவது இந்த பவுடர் மில்க்கு சாப்பிட்ற அந்த குழந்தைங்களுக்கு தான் இந்த இனிஷியல் பீரியடில் க்ரீன் கலரில் வரும். அப்புறம் loose motion first six month பேபிக்கு என்ன காரணமாக இருக்கலாம், அதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த்லேருந்து அதுக்கப்புறம் உள்ள வ வயசில் உள்ள பேபிக்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ சிக்ஸ் மந்த் உள்ள பேபிக்கு மெயினாக வந்து ஃபார்முலா ஃபீடு, அதாவது இந்த பவுடர் மில்க் கொடுக்குறாங்க அப்படின்னா அது என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா மெயினாக வந்து அவங்க மிக்சிங் மிக்சிங்கில் வந்து தப்பு பண்ணிடுவாங்க. அதாவது ஒரு ஸ்கூப்புக்கு நார்மலாக தேர்ட்டி எம்எல் வாட்டர் மிக்ஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அந்த தேர்ட்டி எம்எல் மிக்ஸ் பண்ணாமல் நிறைய மிக்ஸ் பண்ணிட்டா லூஸ் மோஷன் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் அது ஒரு சில பவுடர் மில்கில் வந்து ஒரு சில இதில் பாட்டிலில் எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும். இப்போ ஐசோ மில்க்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஒரு ஸ்கூப் ஆஃப் பவுடருக்கு தேர்ட்டி எம்எல்க்கு பதிலாக சிக்ஸ்டி எம்எல் மிக்ஸ் பண்ணணும். இதான் நார்மல் ஃபார்முலா. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the formula ஃபீடுக்கு வந்து ஒரு தேர்ட்டி எம்எல், அதாவது ஒன் ஸ்கூப்புக்கு தேர்ட்டி எம்எல் வாட்டர் மிக்ஸ் பண்ணாலே போதும். இந்த கன்ஃபியூஷன்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா இந்த பாட் பாக்ஸ்லேயே வந்து அவங்க கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஒன் ஸ்கூப்புக்கு எவ்வளோ வாட்டரை மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மிக்சிங்கில் தப்பு நடந்துச்சுன்னா லூஸ் மோஷன் வரும். இன் சிம்பிள், வாட்டரை நிறைய நீங்கள் கலந்தீங்கன்னா லூஸ் மோஷன் வரும். இதே வாட்டரை நீங்கள் கம்மியாக கலந்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் வரும். ஸோ கான்ஸ்டிபேஷனை பற்றி நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம் ஃபுல்லாக, அதாவது எதனால் கான்ஸ்டிபேஷன் வருது, ஸோ கான்ஸ்டிபேஷனை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் லூஸ் மோஷனை பற்றி இருக்கிற சந்தேகங்களை கிளியர் பண்ணலாம். ஸோ ரெண்டாவது காரணம் பவுடர் மில்கில் என்னென்னா எக்ஸ்பயர்டான அந்த பவுடர் மில்கை கொடுக்குறனாலையும் அதனாலையும் கான்ஸ் லூஸ் மோஷன் வரும், இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அந்த மெயினாக வந்து ஃபார்முலா மில்கை ப்ரிப்பேர் பண்ண உடனே வந்து நீங்கள் வந்து குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ணணும். நீங்கள் லேட்டாக ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா அது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிடும். அப்புறம் வந்து அந்த ஃபார்முலா மில்கில் நீங்கள் வந்து எந்த ஒரு டஸ்ட்டோ இல்லை எந்த ஒரு பார்ட்டிக்குலோ அதில் எக்ஸ்ட்ராவே இருக்கக்கூடாது. அதை வந்து நோட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க, ஃபார்முலா மில்கை திறந்து வச்சுருக்கிறனால அது டஸ்ட் பார்ட்டிகள் பற்றும். அதை நீங்கள் எடுத்து மிக்ஸ் பண்ணி குழந்தைக்கு கொடுக்கும்போது லூஸ் மோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ சிக்ஸ் மந்த்துக்குள்ள பேபி, சிக்ஸ் மந்த்துக்கு இருக்கிற பேபிக்கு தாய்ப்பால் கொடுக்குறாங்க. தாய்ப்பால் கொடுக்குறனால எதனால லூஸ் மோஷன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்ப்பால் கொடுக்கும்போது முதல் தாய்ப்பால் வந்து மெயினாக வந்து வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். ஸோ ஃபுல்லி வாட்டர் கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் வந்து பேபிக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தாய்ப்பால் கொடுக்கும்போது அவங்களுடைய மார்பகத்தை வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுருக்கணும். மார்பகத்தை ஒழுங்காக க்ளீனாக வச்சு இல்லாமல் அவங்க குழந்தைக்கு ஃபீட் பண்ணாங்கன்னா பேபிக்கு லூஸ் மோஷன் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அதே மாதிரி வாயில் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கலரில் ஒரு க்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். அதுதான் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், ஓரல் த்ரஷ் அப்படிம்பாங்க. ஸோ எப்பயுமே தாய்ப்பால் நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அம்மாவுடைய மார்பகத்தை நீங்கள் ஜஸ்ட் நார்மல் வாட்டரை வச்சு க்ளீன் பண்ணாலே போதும். சோப்பு சோப்பு வச்சு க்ளீன் பண்ணணும், இல்லை ஆல்கஹாலை வச்சு க்ளீன் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட் நார்மல் வாட்டரை வச்சு சர்க்குலர் மோஷனில் க்ளீன் பண்ணாலே போதுமான அளவு அது. அப்புறம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் எதனால் லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபிக்கு வந்து அப்போ தான் மூமெண்ட்டு, ஹேண்டு மூமெண்ட்டு, அப்புறம் வந்து லெக் மூமெண்ட்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அவங்களுடைய டெவலப்மெண்டல் ப்ராசஸே பார்த்தீங்கன்னா ஏதாவது கை கீழே பட்டுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வாய்க்கு தான் போகும். ஸோ அவங்க இருக்கிற அந்த தரை வந்து சப்போஸ் ஹைஜீனிக்காக இல்லாமல் இருக்குது அப்படின்னா அப்போ லூஸ் மோஷன் வரும். ஸோ இந்த கண்டிஷனில் எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா, அவங்க இருக்கிற அந்த தரையில் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப க்ளீனாக பார்த்துக்கணும். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ரெண்டு வேளை அவங்க இருக்கிற தரையை வந்து நல்லா க்ளீனாக நம்ம வந்து சோப் வாட்டர் போட்டோ இல்லைன்னா நம்ம வந்து லைசால் போட்டோ நம்ம வந்து இந்த தரையை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி அவங்க இருக்கிற ஏரியாவில் முடிஞ்ச வரைக்கும் வெளியேருந்து நீங்கள் வந்து வர்றீங்க, செருப்பு போடாமல் நடந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னா அதே இடத்துல நீங்கள் செருப்பு போடாமல் அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிறீங்கன்னா அவங்க தவண்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வாயில தான் கை வைப்பாங்க. ஸோ அது வந்து லூஸ் மோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை நீங்கள் வந்து இப்படி வராமல் நீங்கள் வந்து அவங்களுடைய ஏரியாவை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வேக்சின் கொடுத்துருக்கணும். ஸோ மெயினாக டைஃபாய்டு வேக்சினும் அப்புறம் வந்து oral polio sorry rota virus வேக்சினும் கொடுத்துருப்பீங்க. So already rota virus cover பண்ணியிருப்பீங்க. Six month to nine month வரும்போது கண்டிப்பாக டைஃபாய்டு வேக்சின் ஒன்று கவர் பண்ணிவிடுங்க. அப்புறம் வந்து லூஸ் மோஷன் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் எதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெஸ் தென் சிக்ஸ் மந்த்தில் மோஸ்ட்டாக பிரெஸ்ட் ஃபீடிங்கை தவிர்த்து நீங்கள் தண்ணி கூட கொடுக்கணும்னு அவசியம் இருக்காது.
அது வந்து ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னா உங்களுடைய பீடியாட்ரிஷியன் வந்து என்ன மெடிசன் கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிக்ஸ் மந்த்துக்கு மேலே இருக்கிற குழந்தைக்கு தண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஜூஸ் எதுவும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லூஸ் மோஷன் இருக்கிற குழந்தைக்கு மெயினாக சிக்ஸ் மந்த்துக்கு மேலே நீங்கள் கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாத பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகர் வந்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சுகர் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ லூஸ் மோஷன் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு நீங்கள் ஜூஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலும் முடிஞ்ச வரைக்கும் சால்ட்டு போட்டு கொடுங்க. Don't use sugar. Sugar use பண்ணவே கூடாது. அப்புறம் வந்து லூஸ் மோஷன் இருக்கும்போது எப்படி நான் வந்து அவங்கள வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ லூஸ் மோஷன் போகுதோ அதை விட அவங்களுக்கு இன்டேக் வந்து அதிகமாக கொடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் கொடுக்குறனால தான் லூஸ் மோஷன் ஆகுது, ஸோ அதை ஸ்டாப் பண்ணிட்டா வராது அப்படின்னு நினைக்கிறேன். மேலே இருக்கிறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் மேலே வந்து அவங்க ஹைட்ரேஷன் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு டீஹைட்ரேட்டட் ஆயிடுவாங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ மோஷன் போகிறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்களுக்கு வந்து இன்டேக் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஒரு பேபி லூஸ் மோஷன் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹைட்ரேஷனை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அட்லீஸ்ட் அவங்க வந்து யூரின் போகிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நீங்கள் அதை வந்து நோட் பண்ணி வச்சுருக்கணும். அப்புறம் ரொம்ப காமனாக நான் நான் வந்து என்னுடைய கிளினிக்கில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, லூஸ் மோஷன் இருக்கிற பேபிக்கு வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மோஷன் போன இடம் வந்து ரொம்ப ரெட்டாக இருக்கும். அதுக்கு வந்து லூஸ் லூஸ் மோஷன் மட்டுமே ஒரு காரணம் இல்லை, அதுக்கு வந்து பேரண்ட்ஸும் ஒரு இம்பார்ட்டன்ட் காரணம். அது என்ன அப்படின்னா, குழந்தையுடைய ஸ்கின் வந்து ரொம்ப டெலிகேட்டடான ஒரு ஸ்கின், ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின். இப்போ மோஷன் போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்கின்னை வந்து எல்லோரும் எப்படி துடைப்பாங்க அப்படின்னா, சி ஒரு ஸ்கின்னை வந்து இப்படி துடைக்கக்கூடாது குழந்தைக்கு. ஸோ நம்மளுடைய ஸ்கின் மாதிரி அவங்களோடது இல்லை. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் எப்படி துடைக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து டேப் பண்ணி தான் துடைக்கணும். ஸோ not only அந்த லூஸ் மோஷன் ஏரியா, நீங்கள் பாடியை எந்த இடத்துல நீங்கள் வந்து அவங்களுக்கு க்ளீன் பண்ணணும்னு நினச்சாலும் குழந்தையோட ஸ்கின்னை நீங்கள் டேப் பண்ணி மட்டும்தான் துடைக்கணும். நீங்கள் டேப் பண்ணி துடைச்சா உங்களுக்கு ஸ்கின் ரேஷஸ் வர்றதை தடுக்கலாம். Not only இந்த இந்த டைப்பர் ரிலேட்டட் ஏரியாவில், அவங்களுடைய பாடியில் வர்ற ஏரியாவிலையும் வந்து இதை வந்து ஸ்கின் ரேஷாக இருக்காது. அது ஆக்சுவலி நீங்கள் டேமேஜ் பண்ணனால ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஆனனால அந்த இடமெல்லாம் ரெட் ஆகிடுச்சு. அதுதான் உங்களுக்கு ரேஷஸாக தெரியுது. லூஸ் மோஷன் இருக்கிறப்ப உங்கள் பேபிக்கு முக்கியமாக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, லூஸ் மோஷன் போயிட்டால் அதை வந்து அவங்களுடைய டயப்பர்லேயே இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் டயப்பரை வந்து அவங்க லூஸ் மோஷன் போகிறாங்க அப்படின்னா அடிக்கடி சேஞ்ச் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அந்த லூஸ் மோஷன்லேயே வந்து அந்த கொஞ்சம் ஆசிட் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஸ்கின்னை டேமேஜ் பண்ணும். அதே மாதிரி அந்த மோஷன் வந்து பை சான்ஸ் அவங்க தரையில் இருக்கிற, அதாவது இந்த பேம்பஸ்லேருந்து ஸ்பில்லேஜ் ஆகி தரையில் படுறதுனால அவங்க திருப்பி மறுபடியும் அது வாயில் வைக்கிறனால அது வந்து ஒரு சர்க்கிளாகவே வந்து அவங்க வந்து மாட்டிக்கிடுவாங்க. அந்த லூஸ் மோஷனே சரியாகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த இன்ஃபெக்ட் ஆன விஷயமே வந்து திருப்பி திருப்பி அவங்களுடைய வாயில் பை சான்ஸ் வந்து படுது அப்படின்னா அது வந்து அவங்கள விட்டு போகவே போகாது. ஸோ இந்த மாதிரி அந்த சர்க்கிளை வந்து கட் பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்கள வந்து ஹைஜீனிக்காக நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுடைய காமன் கொஸ்டினை நான் வந்து காமனாக ஒரு வீடியோவில் நான் வந்து போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய சந்தேகங்களையும் வந்து என்னுடைய கமெண்ட்டில் நீங்கள் கேளுங்க. அது வரைக்கும் என்னுடைய வீடியோ லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, எல்லாம் பண்ணிவிடுங்க. அன்டில் உங்களை வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் அன்டில் then by by.